ஓம் Muruga, ஓம் Aranga. பசி வந்தா பத்தும் பறந்து போகும் அப்படின்னு வந்து ஒரு கவி வந்து நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கவியை வந்து உலகுக்கு எடுத்து சொன்னது வந்து அணுவினுள் அணுவை கண்ட அவ்வை பிராட்டி மகான் Avvaiyar தான் அந்த கவியை வந்து உலகுக்கு வந்து எடுத்து சொன்னாங்க. அந்த கவியோட அர்த்தம் வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த கவி வந்து ஒரு மகான் தான் சொல்ல முடியும்னு உங்களுக்கு புரிய வரும். மானம், குலம், கல்வி, வண்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்து போம். இதுதான் அந்த கவி. இதில் வந்து ஒரு 10 உணர்ச்சிகள் வந்து Avvaiyar பெருமான் வந்து சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னா மானம். மானம் வந்து என்னன்னா தன்மான உணர்வு. குலம், குலப்பெருமையை பற்றிய சிந்தனை. கல்வி, கற்ற கல்வியின் திறமை. வன்மை, உடல் பலம் அல்லது உடல் வளம். அறிவுடைமை, எண்ணி பார்க்கும் அறிவு. தானம், கொடுக்கக்கூடிய குணம். தவம், தவம் செய்யும் ஒரு அறம், அறநெறி. உயர்ச்சி, உயர்வு பற்றிய சிந்தனை, எண்ணம். தாளாண்மை வந்து செயலாற்ற முயலுதல் அல்லது விடாமுயற்சி. காமம், தேனை போல பேசும் பெண்களின் மீது காம வயப்படுதல். இந்த 10 உணர்ச்சிகளும் பசி வந்தால் நம்ம விட்டு கொடுத்துருவோம். பசிக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுப்போம். ஒரு மனுஷன் வந்து பசியில் இருக்கிறான்னா இந்த 10 உணர்ச்சியை விட்டு கொடுத்துருவான். அந்த 10 உணர்ச்சி போனாலும் பரவாயில்ல, பசிக்கு உணவு கிடைச்சா போதும் அப்படின்ட்டு தான் நினப்பான். அதனால தான் வந்து தானத்திலேயே சிறந்தது அன்னதானம்னு வந்து பெரியவங்க சான்றோர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஏழை எளிய மக்கள் வந்து பசியில் இருக்கிறப்ப நீங்கள் உணவு கொடுக்குறப்ப வந்து இந்த 10 உணர்ச்சியும் வந்து அவனுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த 10 உணர்ச்சியும் வந்து அவன் விட்டு கொடுக்காத அளவுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற உணவு வந்து அவனோட உடல் ஆன்மாவை வந்து ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு போகும். அதனால வந்து அன்னதானம் வந்து அவ்வளோ மகத்துவமானது. எல்லாரும் தயவு செய்து அன்னதானம் பண்ணுங்க. சைவ உணவு அன்னதானம் பண்ணுங்க. ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களையும் உங்கள் வம்சத்தையும் உங்கள் குலத்தையும் காக்கும். இது வந்து சத்தியமான உண்மை. தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து எல்லாரும் டெய்லி ஒருத்தருக்காச்சும் அன்னதானம் பண்ணுங்க. ஓம் Muruga, ஓம் Aranga.